வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து ஒன்று ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவா இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைட் கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போ சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒம்போதுல இருந்தார். இப்போ குரு ஒம்போதுலேருந்து என்ன பண்றாரு, இப்போ குரு வந்து பத்து பத்தாம் இடமா பத்துக்கு வரார். அதாவது வந்து ரிஷபத்துக்கு வரார், மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வரார். அப்போ சிம்ம ராசிக்கு வந்து பாகிஸ்தானத்துல இருந்ததுனால நிறைய பிரச்சனைகள், மன ரீதியான போராட்டங்கள்லாம் போன வருஷம் இருந்திருக்கும். இப்போ வந்து ஒம்போதுலேருந்து இப்போ பத்துக்கு வரார், அதாவது ரிஷபத்துக்கு வரார். அப்போ ரிஷபம் வந்து பத்து ஆகி போகுது. அப்புறம் சிம்ம ராசிக்காருக்கு ரிஷபத்துக்கு பத்துல வர்றதுனால பத்துலேருந்து உங்களுக்கு என்ன பண்றாரு, சிம்ம ராசிக்கு அஞ்சாம் பாரியா வந்து கன்னி வீட்டை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, இதை மாதிரி சொல்றோம். அப்போ இந்த தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஸ்தானம் ரிஷபராசி சிம்ம ராசிக்காருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ படிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. குடும்பம் இல்லாதவங்களுக்கு கல்யாணங்கள் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸ் சுற்றி இருக்கும், தானாகவே வந்து அந்த ஒன்றா சேர்ந்து போயிடலான்ற எண்ணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு ரொம்ப அமோகத்திலேயே அமோகமாக இருக்குது. விட்டு கொடுத்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த குரு பயிற்சி சரியாக அமையல சிம்ம ராசிக்கு. ஆனால் இந்த குரோதி வருடத்துல அந்த சிம்ம ராசிக்கு ரொம்ப அமோகத்திலேயே அமோகமாகுது. இழந்த பொன் பொருள், அதாவது ரெண்டாம் பாட்டத்தை பார்க்குறார், ரிஷபத்திலேருந்து கன்னியை பார்க்குறார். அப்போ குடும்பம், கல்வி, வாக்கு, புதிய வேலை வாய்ப்பு, படிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லா அமையுது. அதே மாதிரி ஏழாம் பாரியா ரிஷபத்திலேருந்து சிம்ம ராசிக்கு வந்து விருச்சிகத்தை பார்க்குறார். இப்போ விருச்சிகத்தை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் ஆகி போகுது. அப்போது நாலாம் இடம் என்ன ஆகுதுன்னா வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் நல்லா அமையக்கூடிய வாய்ப்பு, இல்லை வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு கட்டுற வாய்ப்பு, குடும்பம் இல்லாதவங்களுக்கு குடும்பம் அமைய புதிய வரன்கள் வாரிய வாய்ப்பு எல்லாம் ஏற்படுது. அதே அந்த ரிஷபத்திலேருந்து குரு ஒன்பதாம் பாரியா வந்து மகத்தை பார்க்கறதுனால அப்போ சிம்ம ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ரோணோ ரோக சத்துருஸ்தானம் சொல்றாங்க ஆறாம் இடத்தை. அப்போ ரோண ரோக சத்துருஸ்தானத்துல கோர்ட் கேஸ் இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடியும். நல்ல வேலை வாய்ப்பில் ஏதாச்சும் ஒரு தடங்கள் இருந்தால் அது உங்களுக்கு நல்ல லாபகரமாக முடியும். ஏன்னா வந்து மகத்தை பார்க்குறாரு குரு. அது மட்டும் இல்லை, அப்போ உங்களுக்கு ரெண்டா அஞ்சாம் பாரியா ரிஷபத்திலேருந்து இப்போ சிம்மத்தை பார்க்கறதுனால கன்னி வீட்டை பார்க்கறதுனால கேதுகிறார். அப்போ அந்த தெய்வ கடாட்சத்தால எல்லாமே தடைப்பட்ட காரியங்கள்லாம் அமோகத்திலேயும் அமோகமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்குது. ஸோ அந்த குரு பயிற்சி வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகுது இந்த குரோதி வருடத்துல சிம்மராசி.